உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
Manipur சட்டமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்க குகி இன எம்எல்ஏக்களுக்கு அம்மாநில முதல்வர் பிரேன் சிங் தனிப்பட்ட முறையில் அழைப்பு விடுக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். மணிப்பூரில் நடந்த கலவரத்திற்கு பிறகு நடந்த இரண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் இரண்டு அமைச்சர்கள் உட்பட குகி இன பத்து எம்எல்ஏக்கள் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மணிப்பூர் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர்கள் அனைவரையும் பங்கேற்க வைக்க அம்மாநில முதல்வர் முயற்சி செய்து வருகிறார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடக்கவிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் பத்து குகி இன எம்எல்ஏக்களை பங்கேற்கும்படி தனிப்பட்ட முறையில் அழைப்பு விடுப்பேன். அவர்கள் ஒத்துழைக்க வேண்டும். நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். நிதி ஆயோக் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி செல்ல இருக்கிறேன். அதனைத் தொடர்ந்து நடைபெறும் முதல்வர்கள் கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்த இருக்கிறோம். மாநிலத்தில் நிலவும் சூழ்நிலையை விவரித்து இந்த நெருக்கடிக்கு உடனடி தீர்வு காண்பேன். நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்று நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்றார்.